அப்போ ஒரு காரியத்தை மாற்றுவது என்பதும் ஒரு காரியத்தை அப்படியே சேஞ்ச் பண்றது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அது போராடி தான் ஆகணும். அதே போலதான் சில ஜென்ம நம்ம என்ன ஆண்டவரை இதை மாற்றும் இதை மாற்றும் சொல்லிட்டு விட்டுறோம். இல்ல, நம்ம வந்து பிள்ளைக்கு திருமணம் நடக்க உபவாசம் பண்றோம், இல்ல நம்ம வியாதி மாற உபவாசம் பண்றோம். ஆனா ஜென்ம சுபாவம் மாற எத்தனை பேர் உபவாசம் போட்டிருக்கிறோம்? செஞ்சிருக்கிறோமா? செய்யல. செய்யாம இது எனக்கு அவ்வளவுதான் மாற மாட்டேங்குதுன்னு சொல்லி சாக்கு போக்கு சொல்லக்கூடாது. சாக்கு போக்கு சொல்றது தேவனுக்கு பிடிக்கவே செய்யாது. ஆதாமே நீ எங்க இருக்கிறேன்னு கேட்டார். ஆண்டவரே நான் இங்க இருக்கிறேன், இப்படி இருக்கிறேன், நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன் ஆண்டவரே, இப்படிதானே சொல்லணும். அது நீங்க எனக்கு பார்த்து வச்ச ஆளு சரியில்லை ஆண்டவரே. எப்படி நீங்க எனக்கு பார்த்து வச்சீங்கல்ல, அவ என்ன பண்ணிட்டா? ஆண்டவர் வந்து விட்டாரா உடனே அவரை அப்ப நீ உள்ள வந்துரு அவளை விட்டுரு சொன்னாரா? இல்ல. ஏன் இந்த சாக்கு போக்கு சொல்றது ஆண்டவருக்கு பிடிக்காது. உள்ளதை உள்ளதென்று சொல்லணும், இல்லாததை இல்லதென்று சொல்லணும். இதுதான் தேவன் எதிர்பார்க்கிறது.